Hello all, welcome to enter for fun channel. This is Murugan and she is Lakshmi Sampath. இன்னைக்கு நம்ம சமைச்சு பாரு சாப்ட்டா ஜோரு நிகழ்ச்சியில் என்ன பண்ண போகிறோம்னா மத்தங்கா வேளச்சேரி.
என்னது வேளச்சேரியா? வேளச்சேரி இல்லைப்பா, எரிசேரி.
வேளச்சேரி இல்லையா? அது இவ்வளோ பெரிய ஆக்ஷனா?
Mathanga erissery, mathanga erissery. அதாவது தமிழில் சொல்லணும்னா பரங்கிக்காய் எரிசேரி. இது வந்து ஒரு கேரளா டிஷ்ஷு. அவங்களோட ஓணம் பண்டிகை அப்போ ஓணம் சத்யாவில், ஓணம் விருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓணம் சத்யா, அதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இது. பரங்கிக்காய், கல்யாண பூசணிக்காய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் பரங்கிக்காய் எரிசேரி. சமைச்சு பாரு சாப்ட்டா ஜோறு. இதில் பரங்கிக்காய் எரிசேரி, மத்தங்காய் எரிசேரி எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வரீங்களா? தேவையான பொருள்கள். இது வந்து பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க, கல்யாண பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க, சிவப்பு பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பலவிதமான பேர்கள். அரசாணிக்காயின்னு கூட ஒரு பேர் இருக்குது. மத்தங்கா அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் சொல்லுவாங்க, மத்தங்காய் எரிசேரி. ஸோ அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் வந்து தேங்காய், சீரகம், ஒரு 2-3 பச்சை மிளகா. இது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் வந்து பரங்கிக்காயை இப்போ வெட்டி வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன். மத்தங்காய் எரிசேரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த வெட்டி வச்ச பூசணிக்காய் துண்டுகளை போட்டு வேக விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, நிறைய தண்ணி வேண்டாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, இந்த மொத்த டிஷ்ஷுக்கும் தேவையான அளவில் பாதி அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போட்டோம்னா அது சீக்கிரம் வெந்துடும். அதனால் இது வேகட்டும். இது வந்து அதான் ஓணம் பண்டிகை அப்போது அந்த ஓணம் விருந்து, ஓண சத்யா சொல்லுவாங்க, அதில் வந்து இதை வந்து முக்கியமாக இருக்கும். இது ஒரு டிஷ்ஷு கண்டிப்பாக அவங்க வந்து செய்வாங்க. இந்த பரங்கிக்காயில் வந்து நிறைய விட்டமின் ஏ இருக்குது. அதனால் பொதுவாக நம்ம தமிழ்நாட்டிலையும் மக்கள் நிறைய இதை சாப்பிட்றதில்ல. ஆனால் இது வந்து சாப்பிட்டோன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பரங்கிக்காயில் பலவிதமான டிஷ் செய்யலாம். இது ஒரு வெரைட்டி. இது வெந்துருச்சு. இப்போது இந்த பரங்கிக்காய், ரெட் பம்கின் பூசணிக்காய் வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நல்ல விழுதாக அரைச்சி வச்சுருக்கு. இதை வந்து அதில் போடுறேன்.
போட்டு அதுவும் சேர்ந்து கொதிக்கட்டும். மீதி உப்பை போட்டுடலாம். முதல்ல காய் வேகும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைக்கிறோம். இப்போ இந்த அரைச்சி விட்டதுக்கப்புறம் அதுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் உப்பை போடுறோம். போட்டு நல்லா கலந்து அது வந்து கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். தேங்காய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாமே வந்து ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்குது நம்மக்கிட்டக்க, இது உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். தேங்காய் எல்லாம் வந்து அதான் இளம் தேங்காய் இருக்குது இல்லையா, ரொம்ப முத்தினது கொப்பரை அந்த மாதிரி இல்லாமல் இளம் தேங்காய் வந்து ரொம்பவே நல்லது. அதனால் அது அரைச்சி விட்டு கொதிக்கிறது. கொதிச்சுட்டு நல்லா அந்த தேங்காயோடைய அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி வைக்கிறோம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, சீரகம், ஜீரா, கடுகு ஜீரா போட்டு காஞ்ச மிளகாய் அப்படியே போடுறதா இருந்தால் போடலாம் முழுசாக, இல்லை உடச்சி போடுறதா இருந்தால் போடலாம். நான் உடச்சி போட்டிருக்கேன், கிள்ளி போட்டிருக்கேன் அஃப்கோர்ஸ். அது ஆகிட்டு இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதில் போட்டு வதக்கிட்டு தேங்காய் வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்கிட்டு தேங்காய் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகிட்ட உடனே அதை வந்து இந்த நம்ம வேக வச்சு அரைச்சி கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா மத்தங்காய், அதில் வந்து இதை சேர்த்துட்டு கலந்துருங்க நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கெட்டியாக ஒரு சாலிடான ஒரு பக்குவத்துக்கு, ஒரு செமி சாலிட் பக்குவத்துக்கு வந்திருக்கு. ஸோ இப்போது நம்ம வந்து இதை கறி லீவ்ஸ், கருவேப்பிலை, கொத்தமல்லியால் அலங்கரிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப எளிமையாக உடனடியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நம்மளுக்கு தேவைப்படாது. பட் உடம்புக்கு ஒரு சத்தான ஒரு சைட் டிஷ் ரெடி. இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிடலாம், சாப்பாட்டுக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம், எப்படி வேணுமோ அப்படி. மத்தங்காய் எரிசேரி, பரங்கிக்காய் எரிசேரி செஞ்சாச்சு. முருகனுக்கு சாப்பிட கொடுக்கலாம். அவர் எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். சுட போதுங்க, பத்திரம்.
இப்போது இந்த டிஷ் பார்த்தீங்க, நீங்களும் சமைச்சு பாருங்கள். இதே மாதிரி நாங்கள் நிறைய டிஷ் பண்ணியிருக்கோம். நிறைய வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஷ் நாங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத அதில் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஷ் புதுசு புதுசாக நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை எளிமையாக நாங்கள் வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு செய்கிற ஐட்டங்கள் தான் போடுறோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும் நாங்கள் என்ன டிஷ் பண்ணியிருக்கோன்றது. எப்படி இருக்குது?
நல்லாயிருக்கு. இப்போது சுரக்காயில் இந்த பூசணிக்காயில் கண்டிப்பாக உப்பு கம்மியாக தான் இருக்கும் இந்த டிஷ். ஆனால் இது பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அது அந்த இது கூட சட்னி மாதிரி இது கூட சேர்ந்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக அந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இந்த மாதிரியான டிஷ்ஷெல்லாம் நாங்கள் ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணுற எல்லா டிஷ்ஷையும் வந்து எங்கள் சேனலில் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவும் நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys.
Enter for fun சேனலுக்காக லக்ஷ்மி சம்பத்.
ஆனந்தான்.